Hello guys, welcome to Sad Express in Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கணும்னா மிஸ்டர் டெவனர் ப்ளீஸ் ஆக்சுவலி ஃபைனல் பாஸோட சாப்டர் 4 தான் பார்க்க போகிறோம். அவ்வளோதான். ஓகே, டைம் வேஸ்ட் பண்ணுவேன், சாப்டருக்குள்ளே போயிடலாம். ஐயோ, இது எனக்கு பண்ணுறதுக்கே பிடிக்கலையே. இந்த திடீர்னு எனக்கு தெரியாத போது மனுஷன் இது வந்து படையெடுத்து வந்தானுங்கன்னா என்ன பண்ணுறது? நான் ரோந்து பண்ணியை விட்டுட்டு போனேன்னா பேட்ரிக் வேறு என்னை திட்டுவானே. அது ஒரு பேகு முழுக்க எலும்பா? அப்போ நீங்கள் ஸ்கெலி என் பேகு முழுக்க எலும்பா இருந்தா அப்போ என்னை என்ன சொல்வான்னு. சோபா, இதுக்கு மேலேயும் நான் தொந்தரவு செய்ய விரும்பலை. மனுஷங்க அந்த ஃபீல்ட் ரோடுக்கு வந்திருப்பாங்களோ? அப்போ நாங்கள் போகணுமா? Guardian of primordial core 16th black டென்டகல்ஸுங்கிறாங்க. அந்த டென்டகல்ஸு இங்குது. அவன் சொல்கிறான், இதுக்காக நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன், என்னால் காத்திருக்கிறத தவிர வேறு வழி இல்லை. அடுத்துன்னு சொல்லிட்டு மேனேஜர் ஆஃப் ஃபிஃப்த் ரூம் அன்ட்ரோ பொனார்கோ. என் நினைப்பில் இருக்கிறபடி அன்ட்ரோ பொனாகோ அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டு அதுக்கு உடல்லையும் ஊட்டச்சத்து இருக்கிற வரைக்கும் தானாகவே உருவாக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறான். எப்போ இன்னும் நன்றியுடனும் உயிரோடவும் இருக்கு. என் உதவியே இல்லாமல் தானாகவே ரெக்கவர் ஆகிக்குது. ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்புறம் சொல்லிட்டு ஒரு தாவி தாவி இதுதான் ப்ராப்ளமாங்கிறான். முதல் முதல்ல ஃபோர்த் ரூமு அழிஞ்சு போச்சு. இதை நான் பேட்ரிக்கோட பேசணும், அப்படி பேசுனா திட்டுவான்னு அதான் சொல்ல. இதைய பற்றி அப்புறமா பேசிக்கலாம், இப்போ நான் ரெஸ்ட் எடுக்கணும். இப்போ நான் அந்த அசுத்தமாக இருக்கிற ரோடையும் அந்த 5 நம்பர் ரூமையும் சரி பார்க்கலாம். ஆனால் கரெக்டாக செய்வேனா? பேட்ரிக் வந்து இதெல்லாம் புரிஞ்சுப்பான். இதோட என்னோட பெட்ரோல் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தா ஏதோ கத்தியாட்டம் வருது. ஏ டெர்ட்டி ஹியூமன் பாஸ்டார்ட்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் வருது. நீங்க இந்த இடத்துல காலை வச்சிட்டீங்க, லீவை பத்தி யோசிக்கவே வேணாம். ஹீரோ அப்படியே கெத்தா திரும்பி பார்த்துட்டு அவ சொல்றா, என்னை மிஸ்டர் டெவனர் நீங்களா? என்னை மன்னிச்சிருங்க, இன்னொரு மனுஷங்க இது இங்க படையெடுத்து வந்துட்டான் நினைச்சிட்டேன். நீயா? ஆமா மிஸ்டர், நான் தான். ஐயோ சரி சரி, நான் நல்லா தான் இருக்கேன், கொஞ்சமாச்சும் டர் ஆயிட்டேன். சரி அதை அப்படியே ஒதுக்கி வை. ரெனி நீயா? என் ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா? என்ன டெவனர் நீ பார்த்தீங்கன்னா நான் இப்போ மகிழ்ச்சியாக இருக்கேன். ரெனி யாரு? எனக்கு என்ன ஏதாச்சும் ஸ்பெஷலா? ரெனி மே ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு ஏதோ புது ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கா. பேட்டரிக்கு வேற வெளியே இருக்கான். சம்திங் உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்பெஷலாக தெரியுதா? உங்கள் பொண்ணான நேரத்தில் எனக்கு கொஞ்ச நேரம் தந்தா பரவாயில்ல, இவர் ராஜினாமா கடிதத்துக்கு கொடுத்துருவாளோ? மிஸ்டர் ரெவனர், உங்களை நான் வரவேற்கிறேன். ஏதோ ரெனியோட ரகசிய இடம். மிஸ்டர் ரெவர்னர் ப்ளீஸ் இங்கே வந்து உக்காருங்க. ஐயோ ராஜினாமா கடிதம் வேணாம், ஐயோ ராஜினாமா கடிதம் வேணாம், ஐயோ ராஜினாமா கடிதம் வேணாம். மிஸ்டர் டெவர்னர், இது எனக்கு மட்டும் தெரிஞ்ச இடம், இப்போ இது உங்களுக்கு தெரியும். ஆமாம், அப்புறம் ஐயோ அப்புறமா ராஜினாமா கடிதம் வேணாம், ராஜினாமா கடிதம் வேணாம். நான் இங்கே வந்து 80 வருஷம் ஆச்சு. என்ன உங்களுக்கு நினப்பு இருக்கா? ஆ கண்டிப்பா. 80 வருஷத்துக்கு முன்னாடி டஞ்சன்லாம் நிறைய அழிஞ்சு போச்சு. இந்த மனுஷங்க வேற ஆயிரக்கணக்காக வந்துட்டே இருந்தாங்க. இந்த நேரத்துல ரெனிக்கு புது பேர்லாம் கிடைச்சிச்சு, அந்தஸ்தெல்லாம் பெருசாச்சு. ஆமா, நீ நிறைய கஷ்டப்பட்ட, உன் வலது கண்ணு நல்லா இருக்கா? ஐயோ நல்ல வேலை, அது ராஜினாமா கடிதம் இல்லை. நீங்க அந்த வலது கண்ணை பத்தியா கேக்குறீங்க? ரேணி இப்ப சந்தோஷமா இருக்கா? அதை நான் எப்பயும் மறக்க மாட்டேன். நான் உங்களை பாதுகாக்க முடிஞ்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், என்னைய போலவே. ஆமா ஆமா, இது மகிழ்ச்சியா இருக்குன்னு என்னத்த சொல்ல நினைக்கிறா? இதெல்லாம் பிரிக்கிற வார்த்தையாச்சு. சார் டெவர்னர், ஐயோ ராஜினாமா கடிதமா? வேணாம் வேணாம் ப்ளீஸ், வேணாம் வேணாம் வேணாம். I like you please. ஆ நான் உங்களை விரும்புகிறேன் மிஸ்டர் டெவர்னர். 80 வருஷமா ரேணி இதுக்காக தான் காத்திருந்தா. இங்க பாரு, இங்க பாரு ரெனி, ஃபர்ஸ்டா நீ ஏத்துக்கிட்டதுக்கு நன்றி. பாரு ரெனி, நம்ம வாழ்க்கை வந்து ஒரு இலை மாதிரி, நம்ம எப்போ சாவோம் எப்போ உயிரோட இருப்போம் தெரியாது. வாழ்க்கையில நம்ம தனியாக தான் வாழ்வோம்னு நினச்சிருந்தா இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு இல்லைல்ல. அவ சொல்றா, ஆமாம் எனக்கு தெரியும் இப்படி தான் நடக்கும்னு. இது உங்களுக்கு பாரமான கோரிக்கை தான். ஆனால் என்னால் இது ரொம்ப நாள் வரைக்கும் உள்ளேயே வச்சிருக்க முடியாது. டவர்னர் யோசிக்கிறத பார்த்தா என்னைய ரிஜெக்ட் பண்ணுற போகிற மாதிரியே தெரியுது. ரொம்ப பயமாக வேற இருக்கு. ரேணி எப்பவுமே மிஸ்டர் டெவனருக்கு மட்டும்தான், எந்த செலவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வர அவன் மேலே பயந்துட்டான். அப்பா இருந்தாலும் கூட ரெனி அமைதியாரு. இதோட என் ஆசை நிறைவேறிச்சு மிஸ்டர் டெவனர். நீ அதுன்னு ஹீரோ பார்த்துட்டு உங்களோட மேஜிக் பவர் மட்டும் இதில் போடுங்கன்னு அவ சொல்றா. ரெனி நீ வந்து இப்பதான் நீ எனக்கு இது செய்யணுமா அப்படின்னு ஹீரோ சொல்றான். நீ எனக்கு என்ன செய்ய வந்து தெரியுமா அப்படின்னு ஹீரோ சொல்றான். நீ என்ன கொல்ல பாக்குறியான்னு ஹீரோ சொல்றான். ஹீரோ பார்த்தீங்கன்னா அவளை சுத்து போட்டு நானு சொல்லி அவ பயந்துட்டா. பயந்து பார்த்தா அது தொப்புன்னு கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. அவ இது இது என்னது அப்படின்னு பார்த்தா அதில் ஏதோ உருவம் தெரியுது. அதோட முடிச்சிட்டாங்க. அதான் கைஸ், இதோட முடிச்சிட்டாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.